40 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்லி தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தது. இப்போ இன்றைக்கி என்ன ரேட்டு? 60 + 40 ரெண்டு சேர்த்து எங்கேயும் போயிருச்சு. அவங்க குறைக்கணும்னு சொன்னதும் ரெண்டும் கூட்டி அது எங்கேயோ போயிருச்சு. இது வந்து ஏமாற்றம். இந்த மாதிரியே இருக்காது. உண்மையிலேயே ஆட்சியாளரை யார் தேர்வு செய்வாங்க? மக்கள் தான் தேர்வு செய்வாங்க. அந்த அளவுக்கு நேர்மை வந்து அந்த இதில் இருக்கும். ப்ளஸ்ஸு சட்டம் இயற்றுதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய அந்த ஷரியத்தின் அடிப்படையில் இருக்கும். ஷரியத்தினா இது குரான் ப்ளஸ் ஹதீஸ், குலஃபாய் ராஷிதீன்களிலிருந்து சுன்னத், அங்கேருந்து உசூல்கள், மக்கள் பிரதிநிதி, அது எல்லாம் தாண்டினதுக்கப்புறம் மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்வாங்க. அவங்க இந்த குரானுக்கும் ஹதீஸுக்கும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துக்கும் முரண்படாத வகையில் சட்டம் இயற்றுவாங்க. இப்போ சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் மனிதர்களுக்கு இங்கேயும் இருக்கும், ஆனால் இதோட முரண்படாத வகையில் இருக்கும். அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கலீஃபாக்களுக்கும் முரண்படாத வகையில் இருக்கும். அப்போ இதுதான் வந்து உண்மையான ஜனநாயகம். அப்போ இஸ்லாம் என்னென்ன பேசுது? ஹாக்கிமியத்தும் பேசுது, ஏகத்துவமும் அரசியலில் இருக்கு. ஏன்? இப்போ இந்த ஷரியத்துக்கு சொந்தக்காரன் யாரு? அல்லாஹ். குரானுக்கும் ஹதீஸுக்கும் ரசூல்லாவால் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த கலீஃபாக்களுக்கும் ஒட்டுமொத்த அந்த ஹிதாயத்துக்கும் யார் சொந்தக்காரன்? அல்லாஹ். ஸோ அந்த ஹிதாயத்தை பின்பற்றுறதுனால என்ன எதில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்? ஏகத்துவத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் தேர்வு மக்கள் ஆட்சியாளரை யார் தேர்வு செய்வாங்க? மக்கள் சுதந்திரமாக ஆட்சியாளரை தேர்வு செய்வாங்க. ஒரு குடும்பம் தலையில் ஏறி உக்காந்துக்காது, ஒரு மதகுரு கூட்டம் வந்து தலையில் ஏறி உக்காந்துக்க மாட்டாங்க. ஒருத்தரே வந்து அந்த ஃபேமிலி இல்லை ஒரு சின்ன இந்த கூட்டம் அந்த கூட்டம் அப்படி கிடையாது. இது வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கும். அப்போ இந்த அடிப்படையில் ரெண்டும் கலந்தது தான் கிலாஃபத். ஆக்சுவலாக ஆன்மீ அதாவது ஏகத்துவமும் தௌஹீதும் அதனுடைய ஒரு அம்சம், ஜனநாயகமும் அதோடைய ஒரு அம்சம். இதுதான் உண்மையான ஜனநாயகமும் கூட. இன்னும் சொல்ல போனால் மனிதனுக்கு சட்டம் இயற்றுவதற்கு போதுமான அறிவு கொடுக்கப்படலை நல்லா குரானில் சொல்கிறான். உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு, உங்களையே நீங்கள் நிர்வாகம் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவு இல்லை, அதனால் ஃபசாதை ஏற்படுத்திடுவீங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதுதான் வந்து நாம் பேசக்கூடிய கிலாஃபத் சிந்தனை. அதனால் இதுக்கு பேர் என்ன இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம்? ஏகத்துவ ஜனநாயகம் அப்படிங்கிறது. அப்போ இதுதான் இலக்கு. இப்போ இந்த விளங்கி செயல்பட்டால் அதில் ஜெயிச்சுட்டா என்ன கிடைக்கும்? உலகத்தில் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எதில்? இப்போ இந்த ஏகத்துவ ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டு விட்டால் இந்த உலகத்தில் என்ன கிடைக்கும்? நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். இதற்காக செயல்பட்டதன் காரணமாக அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். அப்புறம் ரெண்டு கூலி ஆயிருச்சா? இப்போ இதே இலக்கு அடைய முடியல, முக்குறோம் முக்குறோம் முக்குறோம், வருஷ கணக்காக ஆயிருச்சு, தலைமுறைகள் ஓடிருச்சு, அதை நோக்கி நம்ம கொஞ்சம் கூட வளர்ச்சியே அடையலை. இதில் என்ன கிடைக்கும்? உலகத்தில் இழப்புகள் கிடைக்கும், சிரமங்கள் கிடைக்கும்.
என்ன, நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் நாம் இழக்க வேண்டியது வரும். ஆனால் மறுமையில் இறைவனின் பொருத்தம் கிடைக்கும். இதில் ஜெயிச்சா ரெண்டு கிடைக்கும், தோத்தா ஒன்று கிடைக்கும். அதனால் நம்ம உலமக்கள் பயான்கள் சொல்லுவாங்களே, ஈர் உலக வெற்றி, ஈர் உலக வெற்றி. அப்போ உலக வெற்றிக்கு உங்களுடைய அளவுகோல் என்னன்னு சொல்லுங்க. அவங்க ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி அதை பயன்படுத்துகிறாங்க. ஈர் உலகத்தில் வெற்றி, உலகத்தில் எப்படி வெற்றி? மறுமை வெற்றி புரியுது, ஓகே, நீங்கள் எதை குறிப்பிடுறீங்கன்ட்டு. உலக வெற்றி நீங்கள் எதை குறிப்பிடுறீங்க, எப்படி கிடைக்கும்? பள்ளிவாசலில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால உலக வெற்றி எப்படி கிடைக்கும்? அப்போ ஈர் உலக வெற்றிக்கு டெஃபினேஷன் இதுதான், இங்கேயும் வெற்றி அங்கேயும் வெற்றி அப்படிங்கிறது. அப்போ ஒரு புதிய பெயர் எப்பயுமே வந்து என்ன ஆயிருது, தேவைப்படும். ஏன்னா நம்ம ஒரு புதிய கொள்கையை லான்ச் பண்ண போகிறதில்ல. ஒரு புதிய கொள்கையை நம்ம பிரச்சாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அதில் இப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து மாடர்ன் இஸ்லாம் ஆக்சுவலாக இது மௌலானா மௌதூதி வகுத்து கொடுத்த அவரும் அவர் அல்லாமா இக்பால் அது அங்கேருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. இந்த போன நூற்றாண்டில் தான் அவங்க இவங்க எளிதாக சொல்லுவாங்க. என்னென்னா இவங்க சொல்கிற அந்த விளக்கங்கள், குரானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வியாக்கியானங்கள் முன் சென்ற காலத்திலேருந்து உலமாக்கள் யாருடையா வச்சு ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படிமா? ப்ரூஃப் பண்ண முடியாது, ப்ரூஃப் பண்ண முடியாது. அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் அப்பயே புரிஞ்சுங்க இது வழிகேடு அப்படிம்பாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. முன் சென்ற அந்த உலமாக்கள் ப்ரூஃப் பண்ணலைனாலும் இது காரணம் நிறைய இருக்குது. ஏன்னா உலகம் மாறிடுச்சு, அதனால் புதிய புதிய விளக்கங்கள் நாம தான் அந்த காலத்தில் வாழ்கிறவங்க தான் கொடுக்கணும். அப்போ ஒரு புதிய கொள்கையை வந்து உலகத்தில் நாம் பிரச்சாரம் பண்ணும்போது பிரச்சனை ஒன்றும் இருக்காது. நீங்கள் வைக்கிறது தான் அந்த கட்சியுடைய பைலா, நீங்கள் தான் புதுசாக அதில் எழுத போகிறீங்க. நாம் தமிழர் உருவாயிடுச்சு, அவங்க சொல்கிறது தான் சட்டம். தமிழர்களுக்கே இது எங்கேருந்து எடுத்தீங்க அதெல்லாம் எவனும் கேட்க முடியாது, நான் சொல்கிறது தான் ஆதாரம், அவ்வளோதான் போயிடும். அதில் வந்து நமக்கு என்ன இருக்கும், முழு சுதந்திரம் இருக்கும். வார்த்தைகள் பயன்படுத்தலாம், எதை வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். எதையுமே அவங்க வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பழைய கொள்கையை நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, நீ புதுசாக என்னத்தை சொல்லிடுற போகிறம்பாங்க. அதில் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. பழைய கொள்கையை நம்ம பிரச்சாரம் பண்ணும்போது நாம் என்ன சொல்கிறோன்னு நம்மகிட்ட முழுசாக முதல்ல கேட்கவே மாட்டான். ஹிலாஃபத் தானே நானே சொல்கிறேன் அப்படிமா, அதுதான் அவங்களோட பிரச்சனையாக இருக்கும். இந்த பழைய கொள்கையை நாம் எடுத்து தாவா செய்யும் போது அவங்களே அதை ஃபிட் பண்ணிக்குவாங்க. அதனால் அது என்ன பண்ணுவாங்க, ஒட்டு மொத்த வரலாறு இருக்குல்ல இஸ்லாமிய வரலாறுன்ட்டு, அது எல்லாமே கிலாஃபத்துன்னு நினச்சிக்குவோம். எல்லாத்தையுமே நினச்சிட்டு கிலாஃபத்னா என்ன, அங்கே போய் அநியாயம் பண்ணீங்களா, அது மாதிரி பண்ண போகிறீங்களா அப்படிமா. கிலாஃபத்துனா என்ன, காரிஜாக்கள் கிளம்புனாங்களா, அது மாதிரி போக போகிறீங்களா. கிலாஃபத்துனா என்ன, சிஃபினில் நடந்துச்சு அது மாதிரி நடந்துக்க போகிறீங்களா. கிலாஃபத்துனா என்ன, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு முற்றுகை போட்டாங்களா, அந்த மாதிரி பண்ணிக்க போகிறீங்களா. எல்லாத்தையும் போட்டு அவனே கற்பனை பண்ணிக்குவான். நம்ம என்ன சொல்ல போகிறோங்கிறதே அவன் கேட்கவே மாட்டான். அதனால தான் அது மௌலானா மௌதூதி அவர் சொல்கிறார், என்ன ஒரு பழைய, ஏன்னா